சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து அது தான் வச்சுருக்கோம். வாங்க சாப்பிடலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையில் அதாங்க அடிக்கிற வெயில் என்ன அழகெல்லாம் அடிக்குதுன்னு பார்த்துக்குங்க. இன்றைக்கி வெயில் ரொம்ப ஓவராக இருக்குது. சரியா? இன்றைக்கி நிறைய வீடியோ எடுத்து போட போகிறோம். சரிங்களா? இந்த மாதிரி வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீரம்மாவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் பார்ப்போம். தோசை வந்தனால லைக் பண்ணுங்கள். நான் இவ்வளோ நேரம் குடு சுட்டு வரவே இல்லை. அவங்க சுட்டனால தோசை ரெடி ஆயிருச்சு. வாங்க சாப்பிடலாம். பார்த்தீங்களா? தோசை தான் சாப்பிட்டேன். ஏன் இப்போ கொஞ்சம் நேரம் முடிஞ்சுது. ஒரு தோசை தான் இருக்குது, ஒரு தோசை தான் இருக்குது. ஊற்றுனா வேலை முடிஞ்சுது. வாங்கம்மா சாப்பிடலாம். ஏன் நீங்கள் லைவ் வீடியோவுக்கு வர மாட்டேங்கிறீங்க? லைவுகளை பாருங்கள், சரிங்களா? எனக்கு வேண்டி கொஞ்சமாக பாருங்கள், ரொம்ப பார்க்க வேண்டாம். கொஞ்சம் ஒரு ஹாய் ஹாய்ன்னு மட்டும் கொடுத்தா போதும். அதிகமாக நீங்கள் கொடுக்கவே வேண்டாம், சரிங்களா? பாய். வாங்க, எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஊத்தாப்பம் சாப்பிட வரலாம் வாங்க, சரிங்களா? ஊத்தாப்பம், கத்திரிக்காய் தொக்கு, வாங்க சாப்பிடலாம். புரியுதாங்க? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.